நாங்கள் கொடுக்குறது வெறும் 520 ரூபாய்க்கு நாங்கள் தரோம். இதில் இருக்கிறது வந்து 600 ரூபாய்க்கு இருக்குது. ப்ளஸ் ஆஃபராக இந்த ஸ்டூல் வந்து நாங்கள் ஃப்ரீயாக தரோம். கஸ்டமராக இருந்தாலும் வாங்கிக்கலாம், கடைக்காரங்க இருந்தாலும் வாங்கிக்கலாம். எங்கிட்ட ரெண்டு பேத்துக்கும் ஒரே விலை தான். இன்றைக்கி வந்து இந்த ஸ்டூலோடைய ஒர்த்தே வந்து 250 ரூபா. இது நாங்கள் ஃப்ரீயாக தரோம். இதுலேயும் லாபம் இருக்குது, இதுவும் உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறோம். வரிக்கை ஐட்டம்ஸ் பார்த்தீங்கன்னா 1 ரூபாயிலேருந்து 2 ரூபா வரைக்கும், இதுலேயே ஸ்பெஷல் வரைக்கும், அந்த மாதிரி இந்த மாதிரி வரைக்கும் இருக்குது. வெறும் அட்டை வந்து வெறும் 30 ரூபாய்க்கு தருவோம். அவங்க எங்கிட்டேருந்து வாங்கிட்டு போய் 60 ரூபாய்க்கு விற்கிறாங்க. இது வந்து பாதிக்கு பாதி நாங்கள் லாபத்தை தரோம். வீட்டிலேருந்து வாங்கக்கூடிய வந்தாலும் அதே விலைக்கு தான் நாங்கள் தருவோம். வீட்டுக்காரங்களுக்கு ஒன்று, கடைக்காரங்களுக்கு ஒன்று ரேட்லாம் கிடையாது. நம்ம கடையில் பார்த்தோம்னா ஒரு 400 420 வெரைட்டி இருக்குது. நம்ம கடை ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 1 ரூபாயில இருந்து அவைலபிளாக இருக்குது. இந்த ஜென்ரேஷனுக்கு வந்து யாருக்கும் என்னென்ன தெரியாது. ஆனால் இப்போ நாங்கள் வந்து செஞ்சிட்டு இருக்கோம். இது நரிப்பயிர்னு சொல்லுவாங்க. நரிப்பயிரில் செஞ்ச உருண்டை இது. இது வந்து ரொம்ப ஹெல்த்தியாக வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. மதுரையிலேருந்து வரக்கூடிய பால்கோவா, அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவான்றாங்க பார்த்தீங்களா, அதே டேஸ்ட் இதை கொடுத்துருவாங்க. இந்த பழைய காலத்தில் வந்து இந்த ஃப்ரூட்டி கோக் அப்படிலாம் வந்துச்சு பார்த்தீங்களா, அது மாதிரி இப்போ வந்து குழந்தைங்களுக்கு தெரியாத வந்து நான் இந்த மாதிரி நாங்கள் பேக்கேஜ் பண்ணி இப்போ நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா மம்மி டாடி ரொம்ப ரொம்ப ரேர் இது கிடைக்கிறதே. இது வந்து இந்த குட்டிஸுக்கு இன்றைக்கும் இது வந்து 90 கிட்ஸ் நிறைய கேட்டு வாங்குவாங்க. இது வந்து 2 ரூபா பிஸ்கெட்டு. இது நாங்கள் ஹோல்சேலில் வந்து 35 ரூபாய்க்கு தருவோம், 40 ரூபாய்க்கு இருக்கும். உள்ளே வந்து அந்த ஜெல்லிக்குள்ளே வந்து ஃப்ரூட்டே இருக்கும். ஆமாம், ஒவ்வொன்றுலையும் ஒவ்வொரு ஃப்ரூட் இருக்கும். சபரிமலைக்கு மாலை போடுறாங்க இல்லைங்களா, அவங்க வந்து காலைல வேலைக்கு போகிறாங்க. அவங்க வந்து சந்தனத்தை காலைல வச்சுட்டு போனால் கொஞ்ச நேரத்தில் அழிஞ்சு போயிடும். இப்போ அதுக்கு பதிலாக சந்தனத்தில் வந்து பேஸ்ட் மாதிரி வந்துருக்குது. இது எப்படின்னா காலையில் நீங்கள் வச்சுட்டிங்கன்னா திரும்ப நம்ம நைட்டு மூஞ்சி கழுவ வரைக்கும் இந்த பேஸ்ட் அழியாது. அந்த மாதிரி தன்மை கொண்டு வந்து எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாது.
வணக்கம் மக்களே, நான் உங்கள் எம்கே பேசுகிறேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது MKs View. நம்ம வீடியோஸை பார்க்குற நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் நம்ம கிட்ட கேட்குற காமனான ஒரு கேள்வி என்னென்னா, நீங்கள் வந்து சாப்பாடு ஐட்டம்லாம் ரொம்ப கம்மியான ப்ரைஸ்லேயே நிறைய இடத்த போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஹோல்சேலில் கிடைக்கிற அந்த மளிகை சாமான், அதே மாதிரி இந்த குழந்தைங்களுக்கு தேவையான Snacks ஐட்டம், ஸோ இது மாதிரிலாம் கடைங்க இருந்தால் அதையும் வந்து வீடியோஸ் எடுத்து போடுங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி நிறைய மக்கள் நம்ம கிட்ட தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஸோ அதில் வந்து ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ இருக்க போகுது. ஸோ இந்த ஹோல்சேல் ரேட்டில் கிடைக்கிற ஐட்டத்தில் இன்றைக்கி நாம இந்த வீடியோவில் எதை பார்க்க போகிறோம்னா, இந்த Snacks ஐட்டம்லாம் வந்து எங்கே ரொம்ப ஹோல்சேலில் கிடைக்குன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா இப்போ நம்ம வீட்டில் வந்து குழந்தைங்க நிறைய பேர் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து நம்ம Snacks வாங்குற செலவே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளைக்கு நம்ம கூட்டி பார்த்தா மந்த் எண்டில் வந்து அதுவே ஒரு பெரிய வந்து ஒரு செலவாக வந்துடும். ஸோ அந்த மாதிரி டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மாதம் மாதம் இந்த மாதிரி ஒரு கடையில் போயிட்டு நம்ம வந்து ஹோல்சேல் ரேட்டில் பர்ச்சேஸ் பண்ணி வீட்டில் வச்சுட்டா நம்ம வேணுங்கும் போது குழந்தைங்களுக்கு கொடுத்தலாம். நமக்கு காசுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான அளவுலேயே செலவாகும்னு சொல்லலாம்.
ஸோ இதுக்காகவே பார்த்தீங்கன்னா நம்ம Salem மாவட்டத்தில் வந்து மோஸ்ட்லி எங்கெங்கெல்லாம் வந்து ஹோல்சேல் ரேட்டில் வந்து Snacks ஐட்டம் கொடுக்குறாங்கன்னு சொல்லி அதை ஒரு லிஸ்ட் எடுத்து அதுலேருந்து நம்ம ஃபில்டர் பண்ணி நம்ம இன்னைக்கு வந்திருக்க இந்த கடை பேர் தான் செந்தில் ஸ்டோர். ஸோ இந்த செந்தில் ஸ்டோரில் வந்து என்ன அப்படி ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா இருக்க 2K kids சாப்பிட்ற Snacks ஐட்டத்துல இருந்து நம்ம 90s கிட்ஸாக இருக்கும்போது அப்போ இருந்த ஒரு சில ரேரான Snacks ஐட்டம் முதற்கொண்டு கிட்டத்தட்ட 420 வகையான Snacks ஐட்டம் வந்து இந்த ஒரு கடையில இருக்குங்க. ஸோ இது இல்லாமல் உங்களுக்கு வேற ஏதாவது Snacks வந்து வேணும் அப்படின்னா அதையும் அவங்க வந்து ஆர்டர் பண்ணி தர போகிறாங்க. ஸோ அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா இந்த கடையை நம்ம சூஸ் பண்ணோம். அது மட்டும் இல்லை மக்களே, உங்களுக்கே வந்து கடை போடுற ஐடியா இருக்குது அப்படின்னா நீங்கள் இவங்ககிட்டயே வந்து ஹோல்சேலாக வாங்கிக்கலாம். இவங்க ஆல்ரெடி கொடுக்குற ரேட்டே பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்டு தான். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு கடை வைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்னுமே அந்த ஹோல்சேல் ரேட்லேருந்து குறைச்சே கொடுப்பாங்க. அது இல்லாமல் நீங்கள் எந்த அளவுக்கு பல்க் ஆர்டர் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு இன்னுமே வந்து லோ காஸ்ட்லேயே பண்ணி தருவாங்க. இந்த கடையோட அட்ரஸையும் கூகுள் மேப் லொக்கேஷனையும் கீழே பின் பண்ணி வைக்கிறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்க. சரி வாங்க மக்களே, நம்ம ரொம்ப பேசாமல் டேரெக்டாக அந்த கடைக்காரர்கிட்டே எல்லா விஷயத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இதே மாதிரி வேறு என்னென்ன டைப்லலாம் வீடியோ வேணும்னு சொல்லிட்டு அதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அடுத்தடுத்து நம்ம வீடியோவில் வந்து அதெல்லாமே கவர் பண்ணிடலாம். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கங்க, என்னுடைய நேம் செந்தில்குமார். நான் Salem செவ்வாய்பேட்டை பால் மார்க்கெட்டில் வந்து செந்தில் ஸ்டோர் என்ற ஒரு கடையை கடந்த 40 வருடம் நடத்தி வருகிறேன். இங்கே வந்து 90 கிட்ஸில் இருந்து இன்றைக்கி அப்டேட் வரைக்கும் எல்லா பொருளும் ஹோல்சேல் முறையில் நாங்கள் கஸ்டமர் கொடுத்துட்ருக்கோம். கஸ்டமரும் வருவாங்க, கடைக்காரங்களும் வருவாங்க. 90 கிட்ஸ் வாங்குறதுக்குன்னே இன்றைக்கி ஸ்கூல் வைஸ் காலேஜ் வைஸ் எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் வராங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாமே ஹோல்சேல் எல்லாமே சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா இப்போ எங்கிட்டருந்து எல்லாம் ஹோல்சேலில் வாங்கிட்டு போய் வில்லேஜில் இருக்க கடைக்காரங்க வந்து எங்கிட்ட வாங்கிட்டு போய் அவங்க வந்து ஒரு லாபத்தை வச்சு விற்பாங்க. மற்றபடி இப்போ எல்லாமே இங்கே வந்து நாங்கள் ஹோல்சேலாக கொடுத்துட்ருக்கோம். நம்ம கடையில் பார்த்தோம்னா ஒரு 400 420 வெரைட்டி இருக்குது. நீங்கள் வாங்க, நான் உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா நான் என்னென்ன என்கிட்ட வெரைட்டி இருக்குன்றதை உங்களுக்கு நான் காமிக்கிறேன். நம்ம கிட்ட ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 1 ரூபாயில இருந்து அவைலபிளாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50 ரூபாய்க்கு நாங்கள் தருவோம். இது நம்ம கடையில் போய் வாங்கினீங்கன்னா 80 ரூபா ஆகுது. இது கடையில் போய் வாங்கினீங்கன்னா 80 ரூபா ஆகுது. நம்ம கிட்ட 50 ரூபாய்க்கு நாங்கள் தரோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் இன்னொன்று ஸ்பெஷல் என்னென்னா இந்த கோன் மிட்டாய் அப்படின்றது இது பார்த்தீங்கன்னா பழைய காலத்தில் அந்த பட்டிக்காடில் வந்து கோயில் விழாக்கள் மட்டும் தான் கிடைக்கும். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா இதை வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு இந்த திரட்டின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கெலாம் இதை வந்து ஒரு கிலோ 2 கிலோன்னு சொல்லி கேட்பாங்க. இதை நாங்கள் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுற இடத்துல வாங்கி சப்ளை கொடுத்துட்ருக்கோம். இது வந்து ரொம்ப ரேரானது. இந்த ஜென்ரேஷனுக்கு வந்து யாருக்கும் என்னென்ன தெரியாது. ஆனால் இப்போ நாங்கள் வந்து செஞ்சிட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 150 ரூபா தான் இதனுடைய விலையே. இது மாதிரி கால் கிலோலேருந்து 5 கிலோ வரைக்கும் செஞ்சு தரோம். இது பார்த்தீங்கன்னா அரை கிலோ 150 ரூபா. இது பார்த்தீங்கன்னா தேன் மிட்டாய்ங்க. இது குழந்தைகள் ரொம்ப பிடிச்சமான ஒரு இது. இது வந்து நாங்கள் வந்து ஹோல்சேலில் வந்து 18 ரூபாய்க்கு நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். அது பல்காக வாங்கினா இன்னும் ஒரு ரூபா 2 ரூபா இன்னும் குறைவாக கொடுப்போம். இதை வந்து கடைக்காரங்க வாங்கிட்டு போய் இது 25 ரூபா 25 ரூபாய்க்கு எடுத்து நல்ல லாபத்தை பார்க்குறாங்க. இது மாதிரி எங்கே நிறைய வெரைட்டி இருக்குது. இந்த மாதிரி பாருங்க, இதெல்லாம் இனிப்பு பணியாரம். இதெல்லாம் வந்து ரொம்ப ரேர், இப்போ தான் வந்து ஓரளவுக்கு வந்துட்டுருக்கு. அது இப்போ என்ன சொல்கிறோம், மக்கள் வந்து இப்போ பழமைக்கு மாறுறாங்க அப்படின்னு ஒரு உதாரணமாக இது நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இது மாதிரி பார்த்தீங்கன்னா அது அப்புறம் பார்த்தா அதிரசம், இந்த முறுக்குகள், இதெல்லாம் ஹோல்சேல் தான் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். நாங்கள் பார்த்தோன்னா 18 ரூபாய்க்கு கொடுப்போம், 25 ரூபாய்க்கு இருக்கும். இது மாதிரி நம்மக்கிட்ட வாங்கி சின்ன கடைக்காரங்க நல்ல லாபத்தை பெறலாம். இது மாதிரி எங்கிட்ட நிறைய வெரைட்டி இருக்குது. இது கம்மர்கட். இது பார்த்தீங்கன்னா MRP பார்த்தீங்கன்னா 150 ரூபா. நாங்கள் வந்து இங்கே ஹோல்சேலில் வந்து நாங்கள் உங்களுக்கு வந்து 110 ரூபாய்க்கு தரோம். இது வந்து வாங்கிட்டு போய் அவங்க 150 ரூபாய்க்கு விற்பாங்க. இது அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்கெட் அதே மாதிரி தான். இது 200 ரூபாய்க்கு இருக்கக்கூடிய பிஸ்கெட்டு நாங்கள் அவங்களுக்கு கொடுக்கறது வந்து 140 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அது இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிறப்ப அதுலேயும் இன்னொரு பர்சன்டேஜ் நாங்கள் குறைச்சி கொடுப்போம். பந்து மிட்டாய் இதெல்லாம் வந்து ரொம்ப ரேரானது, இப்போ தான் வந்து எங்களுக்கே கிடைக்குதுன்னு பார்த்துங்களேன். இது மாதிரி நிறையா திங்ஸ் நாங்கள் நிறையா வச்சுருக்கோம். அதே போல் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கிட்ஸுக்கு தகுந்த மாதிரி இந்த பழைய காலத்தில் வந்து இந்த ஃப்ரூட்டி கோக் அப்படிலாம் வந்துச்சு பார்த்தீங்களா, அது மாதிரி இப்போ வந்து குழந்தைங்களுக்கு தெரியாத வந்து நான் இந்த மாதிரி நாங்கள் பேக்கேஜ் பண்ணி இப்போ நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா 200 ரூபாய்க்கு இருக்கும், நாங்கள் கொடுக்குறது 150 ரூபா. இன்றைக்கி வந்து ஸ்கூலில் எல்லாமே வந்து பார்ட்டிக்கு முதல் மாதிரி வந்து இந்த சாக்லேட்ஸை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அவாய்ட் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி வந்து என்னென்னா இதெல்லாம் என்னால் ஹெல்த்தி ஃபுட் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூல் வைஸ் எல்லாமே வந்து பர்த்டேக்கு இதுக்கெல்லாம் வந்து இதை தான் இப்போ வாங்கிட்டு இருக்காங்க. அது என்னன்னா பிள்ளைங்களுக்கு வந்து கைப்படாமல் இருக்கிறதுக்கு கவர் பண்ணி நாங்கள் வச்சுருக்கோம். இது பார்த்தீங்கன்னா 75 பைஸ் இருக்கும். கடையில் 2 ரூபான்னு விற்பாங்க, 150 ரூபாய்க்கு இருக்கும். நாங்கள் கொடுக்கறது வந்து 120 ரூபாய்க்கு கொடுப்போம். ஹோல்சேலில் வாங்குறப்ப இன்னும் 10 ரூபாய் குறையும். இது மாதிரி நிறைய வந்து வெரைட்டி இருக்குது. அதே போல் பாருங்கள், இது ட்ரை குலோப்ஜான். இது வந்து குலோப்ஜான் வந்து ஃபுல்லாக இதில் இருக்கும். பட் இது வந்து ட்ரையாக வந்து நாங்கள் கொடுக்குறோம். ஏன்னா எந்த வித பாதிப்பும் கிடையாது. இது 200 ரூபாய்க்கு இருக்குது, நாங்கள் கொடுக்குறது வெறும் 150 ரூபா. பார்த்தீங்கன்னா இப்போ கடல பருப்பி மட்டும் இல்லைங்க, நமக்கு தேவையான இடித்த உருண்டை, இடித்த பருப்பி, எள்ளு உருண்டை, எள்ளு பருப்பி, அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா நரிப்பயிர்னு சொல்லுவாங்க. நரிப்பயிரில் செஞ்ச உருண்டை இது. இது வந்து ரொம்ப ஹெல்த்தியாக வந்து செஞ்சுட்ருக்காங்க. அதே போல் பார்த்துக்கிட்டிங்கன்னா இது வந்து இந்த புளி மிட்டாய்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 150 பீஸ் இருக்கும். நாங்கள் கொடுக்குறது வெறும் 100 ரூபாய்க்கு தரோம். இது வந்து இந்த ட்ராவலிங்க்கு, அப்புறம் இந்த ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களாம் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதே போல் ட்ராவலிங்க்கு வந்து இந்த வாமிட் வராமல் இருக்கிறதுக்கு இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இது வந்து இது அந்த காலத்தில் வந்து இந்த இது சொல்லுவாங்களே ராக்கெட் குச்சின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுதான் இது. இதெல்லாம் வந்து இப்போ தான் வந்துட்டு ஆரம்பிச்சிருக்கு, வர ஆரம்பிச்சிருக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னா தேங்காய் பருப்பி. இது பார்த்தீங்கன்னா இது ஒரு பிஸ்கெட் மாதிரி தான் இப்போ வர பிஸ்கெட்டுங்க இதெல்லாம். அது இப்போ அதே போல் பார்த்தீங்கன்னா இது குலோப்ஜானு, இது நான் சொல்லிட்டும் போது அதே போல் இது வந்து சால்ட்டு பிஸ்கெட்டு. இது வந்து 5 ரூபா சால்ட்டு பிஸ்கெட்டு 200 ரூபாய்க்கு இருக்கும். நாங்கள் 140, 150ன்னு கொடுத்துட்ருக்கோம். ஹோல்சேலுக்கு தகுந்த மாதிரி ஒரு ரேட்டு, வீட்டுக்கு ஒரு ரேட்டு ஒரு மாதிரி கொடுத்துட்ருக்கோம். அதே போல் பார்த்தீங்கன்னா 90 கிட்ஸ் நிறையா இருக்குது. இது பாருங்கள், இது அந்த காலத்து குச்சி மிட்டாய். இது நாங்கள் வந்து 60 ரூபாய்க்கு இருக்கும். நாங்கள் ஹோல்சேல் விலை 45 ரூபாய்க்கு தருவோம். அவங்க வாங்கிட்டு போய் 60 ரூபாய்க்கு விற்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பலூன்ஸ், இந்த மாதிரி பலூன் இதெல்லாம் வந்து இந்த பர்த்டே கிளாஸ், பர்த்டே செலிப்ரேஷன்லாம் வாங்குறாங்க. இதில் வந்து 100 பீஸ் இருக்கும், 101 பீஸ் இருக்கும். நாங்கள் கொடுக்குறது வந்து வெறும் 45 ரூபா, 50 ரூபான்னு கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி மிச்சர் வந்து கிலோ வந்து 140 ரூபாயில இருக்குது. இப்போ இன்னும் கொஞ்சம் குவாலிட்டியாக வேணும் அப்படின்னு கேட்குறப்ப அது ஒரு 160 ரூபா, 180 ரூபா, அது கம்பெனிக்கு தகுந்த மாதிரி வெரைட்டி மாறிட்டே இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஆரஞ்சு மிட்டாய் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை, எல்லாத்துக்கும் மேக்ஸிமம் தெரியும். அதான் அந்த காலத்துல இருக்கவும் தெரியும். அது போக பார்த்தீங்கன்னா எங்கிட்ட சாக்லேட் வெரைட்டிஸ் நிறைய இருக்குது. டீ தூள் வெரைட்டி, சாக்லேட் வெரைட்டி பாருங்கள். இது கடலக்கொட்டை பாருங்கள். இது வந்து உப்பு சேர்ந்த கடலக்கொட்டை. அந்த கசப்பு தன்மையெல்லாம் இருக்காது. அதெல்லாம் நீக்கிட்டு இது வரக்கூடிய ஐட்டம். நாங்கள் வந்து வெறும் கிலோ வந்து 140 ரூபாய்க்கு நாங்கள் தரோம். கிட்ஸுகள் தேவையான குச்சி மிட்டாய், அப்புறம் பெரியவங்களுக்கு தேவையான ஹால்ஸு, காஃபி மிட்டாய். இது பார்த்தீங்கன்னா மம்மி டாடி ரொம்ப ரொம்ப ரேர் இது கிடைக்கிறதே. இது வந்து இந்த குட்டிஸுக்கு இன்றைக்கி இது வந்து 90 கிட்ஸ் நிறைய கேட்டு வாங்குவாங்க. இதுதான் ரொம்ப ரேர், எங்களுக்கே ரொம்ப கம்மியாக தான் கிடைக்கும் எங்களுக்கு. ஆனால் நாங்கள் வாங்கி வச்சிருவோம், எப்பயுமே எங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். அதே போல் இது வந்து இந்த பார்லே கிஸ்மின்னு சொல்லிட்டு இந்த சாக்லேட் அதே மாதிரி தான். இது வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல தான் கிடைக்கும். அதே போல் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இதுவும் சாக்லேட் வெரைட்டி தான். இது சாக்லேட் வெரைட்டின்னு பார்த்தீங்கன்னா என்கிட்ட பார்த்தீங்கன்னா சாக்லேட் வெரைட்டி மட்டும் குறைஞ்சபட்சம் ஒரு 100 கணக்கில் இருக்கும். வெரைட்டி வெரைட்டியாகவே இருக்கும். இன்றைக்கி என்ன வருதோ, அப்டேட்டில் என்ன வருதோ அந்த சாக்லேட் இங்கே ஆட்டோமேட்டிக்காக வந்து சேர்ந்துடும். இது பார்த்தீங்கன்னா இலந்த வடை. இது நம்ம சொல்ல வேண்டியதே கிடையாது. லேடிஸ் வைஸ் வந்து இது ரொம்ப விரும்பி சாப்பிட்றது. அது இல்லாமல் இது வந்து ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து என்னுடைய கடையில இருந்து மந்த்லி ஒன்ஸ் வந்து இது யூஎஸ் போகுது, யூகே போகுது, ரெண்டு இடத்துக்கும் போகுது. ஏன்னா அங்கே கிடைக்கிறது இல்லை. இது பார்த்தீங்கன்னா பால்கோவா. இது பார்த்தா ஒரு 75 பைஸ் இருக்கும். நாங்கள் வந்து வெறும் 60 ரூபாய்க்கு தரோம். ஹோல்சேலில் வாங்குறப்ப நாங்கள் 55 ரூபா அந்த ரேஞ்சில் நாங்கள் கொடுப்போம். அதே போல் இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் பர்பி, இது வந்து இடித்த உருண்டை, இது கம்மர் கட் காமிச்சு பார்த்து அதுலேயே வந்து சின்ன கம்மர் கட்டு. அது போக இது என்னன்றது உங்களுக்கு தெரியும் எல்லாத்துக்குமே. இது வந்து ரொம்ப ரேர். இப்போ அட் ப்ரெசென்ட் வந்து இப்போ யாருக்கும் தெரியாது. பட் இப்போ வந்து நல்லா போயிட்டுருக்கு. இந்த மாதிரி வெரைட்டி நிறைய என் கடையில் இருக்குது. அதே போல் வந்து இது வந்து மதுரையிலேருந்து வரக்கூடிய பால்கோவா.
அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவான்றாங்க பார்த்தீங்களா, அதே டேஸ்ட்டு இதை கொடுத்துருவாங்க. அது போக இது பார்த்தீங்கன்னா இது இந்த புளி மிட்டாய்ன்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இந்த ட்ராவலிங்க்கு நிறையா வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க. இது மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து அந்த காலத்து பிஸ்கெட்டு. இதெல்லாம் வந்து 2 ரூபா பிஸ்கெட்டு. இது நாங்கள் ஹோல்சேலில் வந்து 35 ரூபாய்க்கு தருவோம், 40 ரூபாய்க்கு இருக்கும். அதிரசம் உங்களுக்கு தெரியும்ல, அதிரசமும் அதே மாதிரி எங்கள்கிட்ட வந்து நாங்கள் இது 20 ரூபாய்க்கு தருவோம். அவங்க வந்து 25 ரூபாய்க்கு விற்பாங்க. அதே போல் இந்த செட்டுக்கு போடுற தட்டு வடை இது இங்கே அவைலபிளாக இருக்கும். ஏன்னா இந்த செட்டுக்காக தட்டு வடை கிடைக்காம இருக்காங்க. எங்கிட்ட எப்போ வந்தாலும் அவைலபிள் இருக்கும். இது மாதிரி இது இருக்குது. அதிலே பெரிய தட்டு வடையும் இருக்குது, பெரிய தட்டு வடையும் இருக்குது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஹோல்சேல் விலையில நாங்கள் கொடுக்குறோம். வந்து இது வந்து நெய் விளக்குன்றாங்க. இப்போ வந்து கார்த்திகை தீபத்துக்கு இது வந்து எப்பயுமே வந்து இந்த தீபத்து டைமில் வந்து ரொம்ப ரேர் கிடைக்கிறது. எங்கிட்ட அவைலபிள் எப்பயுமே கிடைக்கும். இது நாங்கள் வந்து கொடுக்குறது பார்த்தோன்னா வெறும் அட்டை வந்து வெறும் 30 ரூபாய்க்கு தருவோம். அவங்க எங்கிட்டருந்து வாங்கிட்டு போய் 60 ரூபாய்க்கு விற்கிறாங்க. இது வந்து பாதிக்கு பாதி நாங்கள் லாபத்தை தரோம், யாருக்கு? கடைக்காரங்களுக்கு தரோம். இதே மாதிரி வீட்டுக்காரங்க வந்து வீட்டிலேருந்து வாங்கக்கூடிய வந்தாலும் அதே விலைக்கு தான் நாங்கள் தருவோம். வீட்டுக்காரங்களுக்கு ஒன்று, கடைக்காரங்களுக்கு ஒன்று ரேட்லாம் கிடையாது. வரிக்கு ஐட்டம்ஸ் பார்த்தீங்கன்னா 1 ரூபாயிலேருந்து 2 ரூபா வரைக்கும், இதில் ஸ்பெஷல் வரைக்கும் அந்த மாதிரி இந்த மாதிரி வரைக்கும் இருக்குது. இந்த மாதிரி நீட்டாக வரைக்கும் இருக்குது.
அப்போ வந்தது.
அதில் அதெல்லாம் அந்த காலத்துது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி தான் வந்துட்டு இருக்குது. இது நெய் வரைக்கும்னு சொல்லிட்டு இப்போ வந்துட்டு இருக்குது. இதெல்லாம் வந்து அந்த காலத்து ஸ்டைல் தான் வந்துட்டு இருக்குது. இதெல்லாம் வந்து இப்போ வந்துட்டு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா தேங்காய் சாக்லேட், அப்படியே தேங்காயினுடைய ருசி அப்படியே கிடைக்கும். இந்த மாதிரி குச்சி மிட்டாயும் அவைலபிளாக இருக்குது. இது பாருங்க, இந்த மாதிரி சாக்லேட், இந்த மாதிரி எல்லாமே ஹோல்சேல் விலைக்கு தான் உங்களுக்கு இங்கே கிடைக்கும். இந்த குச்சி மிட்டாயே பார்த்தீங்கன்னா ஒரு 20-25 ஐட்டம் அவைலபிளாக இருக்குது. இந்த பக்கம் வந்துட்டீங்கன்னா இந்த மாத்திரை மிட்டாய், போலோ மிட்டாய்ன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இது வந்து இது அதே போல் இது கோக், இது கோக் மிட்டாயின்னுவாங்க. இது வந்து மாத்திரை மிட்டாயின்னுவாங்க. இது பார்த்தீங்கன்னா கார மிட்டாயின்னுவாங்க. இது பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு மிட்டாயின்னு சொல்லுவாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இது வந்து நார்மல் குச்சி மிட்டாய். இது பார்த்தீங்கன்னா சர்க்கரை போட்ட குச்சி மிட்டாய். 90 கிட்ஸும் ரொம்ப ரேரு, ஆனால் எங்கிட்ட அவைலபிள் எப்பயுமே, எப்போ வந்தாலும் எங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் பல்காக வேணால் எனக்கு முன்னாடியே சொல்லிட்டு நாங்கள் அதை தெரிவித்து கொடுத்துருவோம். ஏன்னா அது வந்து இங்கெல்லாம் கிடையாது, இது வந்து மதுரையிலேருந்து வரக்கூடிய ஐட்டம். இது பாருங்கள், பாண்டா சாக்லேட்னு சொல்லிட்டு ஒன்று வந்திருக்குது. இது பார்க்கறதுக்கு வந்து அந்த பாண்டாவினுடைய முகம் மாதிரியே உள்ளே வந்து மிட்டாய் இருக்கும். இன்றைக்கி வந்து குட்டிஸ் நிறைய கேட்டு வாங்கிட்டு இருக்காங்க. மிட்டாயே ஷேஃபே வந்து பாண்டா மாதிரி தான் இருக்கும். கண்ணு மிட்டாயின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது இப்போ அட் ப்ரெசன்ட் வந்து வந்துட்டுருக்கு. இந்த மாதிரி வந்து இது மாதிரி வந்து ஒரு 3-4 வெரைட்டி வருது இதுலேயே. இது வந்து விசில் பலூன் வாங்க.
அது வந்து இந்த பலூனை ஊதி விட்ட பிறகு விசில் சவுண்ட் அப்படியே வரும். இது வந்து இது கொஞ்சம் இப்போ நல்லா போயிட்டுருக்கு. இது மாதிரி பலூன் வெரைட்டியே பார்த்தீங்கன்னா ஒரு 10 வெரைட்டிஸ் இருக்குது. அது போக இது வந்து பார்த்தீங்கன்னா லிப்ஸ்டிக் மிட்டாயின்னு சொல்லுவாங்க. இது வந்து பிளாஸ்டிக்கு, இதுக்குள்ளே வந்து மிட்டாய் இருக்கும். இது வந்து பிள்ளைங்க வந்து இன்றைக்கி வாங்கிட்டு பண்ணிட்டு இருக்காங்க. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா 4-5 வெரைட்டி இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா இது ஜில் ஜில்னு சொல்லி இது வந்து ஒரு புளிப்புத்தன்மை கொண்ட ஒரு இது. அதே மாதிரி இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அது மாதிரி இதில் வந்து நிறைய வெரைட்டி இருக்குது. இதில் பந்து மாதிரி இருக்குது, பால் டைப்பில், ஐஸ் டைப்பில், கோன் டைப்பில், இது மாதிரி நிறைய வெரைட்டி இருக்குது. அது போக பலூன், இப்போ சொன்னேன் இல்லையா, பர்த்டே செலிப்ரேஷன் தகுந்த மாதிரி ஹார்ட் பலூனு, இந்த மாதிரி சின்ன பலூனு, பெருசு, இந்த மாதிரி பலூன் வெரைட்டி ஒரு 10 வெரைட்டி எங்கிட்ட அவைலபிளாக இருக்கும். இப்போ நல்லா ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்குது. புளியில் செய்யக்கூடிய ஒரு குச்சி மிட்டாய். அது போக வந்து இந்த அப்பளம் பார்த்தீங்கன்னா நீங்கள் தனித்தனியாக வந்து ஒவ்வொன்றா தெளிவு தெளிவு வாங்க வேண்டியதில்லை. ஒரே ஒரு அப்பளம் எடுத்தோம்னா இதில் 10 வெரைட்டி என்னன்னா கேர்லிக்கு, பீட்ரூட்டு, கேரட்டு, ஜீரா, இது எல்லாமே ஒரே அதில் வந்து எல்லாமே ஒரே இதில் கிடைக்கும் உங்களுக்கு. நீங்கள் தனித்தனியாக தெளிவு வாங்க வேண்டியதில்லை. இது பார்த்தீங்கன்னா ஒரே அட்டையில் அவைலபிளாக இருக்கும் உங்களுக்கு.
என்ன ரேட்டு?
இது பார்த்தீங்கன்னா நாங்கள் கொடுக்குறது வந்து 120 ரூபாய்க்கு கொடுக்கும், 150 ரூபாய்க்கு இருக்கும். பந்து மிட்டாய்ன்னு சொல்லுவாங்க, பந்து மிட்டாய்ன்னு சொல்லுவாங்க. இது கொஞ்சம் ரேர் தான் கிடைக்கிறது, இப்போ வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த ஃபியூல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிட்டாய், இது வந்து இப்போ எல்லாமே தெரியும். இது சாப்பிட்டு முடிச்சோன்னா கடைசியாக வந்து புளிப்புத்தன்மை வித் மேங்கோனுடைய இது அப்படியே டேஸ்ட் அப்படியே கொடுக்கும் இது. அடுத்து பாருங்கள் ஜெல்லி. இது வந்து என்ன சொல்லுவாங்க, புட்டிங் ஜெல்லின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது மாதிரி இந்த இதுலேயே வந்து ஒரு 4-5 வெரைட்டி இருக்குது. இது வந்து பிளைன் ஸ்டாக்கு, இது வந்து மேங்கோ ஃப்ளேவரு. இதில் அது போக இன்னொன்று பாருங்க, ஜெல்லிலே வந்து இது என்னன்னா உள்ளே வந்து அந்த ஜெல்லிக்குள்ளே வந்து ஃப்ரூட்டே இருக்கும். ஆமாம், ஒவ்வொன்றுலையும் ஒவ்வொரு ஃப்ரூட் இருக்கும். ஆமாம், இது இஞ்சி மரப்பான். இது வந்து ஒரு ரூபாயிலிருந்து 5 ரூபா வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. இது வந்து 1 ரூபாய் வைக்கிற மாதிரி பாப்பின்ஸு. இது நாங்கள் 110 ரூபா 120 ரூபாய்க்கு கொடுக்குறோம், 150 ரூபாய்க்கு இருக்கும் அவங்க வாங்கிட்டு போகிறவங்களுக்கு. அதிலே வந்து 5 ரூபா பாப்பின்ஸு இதுவும் அவைலபிளாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது என்னன்னா கோல்டு சாக்லேட்னு சொல்லுவாங்க. இது எதுக்கு வாங்குறாங்கன்னா சாமிக்கு அலங்காரம் பண்ணுறதுக்கு, லக்ஷ்மி கையிலேருந்து கொட்டுற மாதிரிலாம் வைக்கிறதுக்கு இது நிறையா என்கிட்ட போயிட்டுருக்கு. இதுக்குன்னு நிறையா கஸ்டமர் வராங்க. இது கோயில் ஜோடனம் பண்ணுறதுக்குன்னே வராங்க. இது போலரிங்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லைங்களா, இது வந்து எப்பயுமே அவைலபிள். அதே போல் இந்த வெரைட்டி வந்து நிறையா இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு இந்த போலரிங் 1 ரூபா ஐட்டம்ஸே கிட்டத்தட்ட பார்த்தா ஒரு 25 வெரைட்டி இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி 5 ரூபா வெரைட்டி இருக்குது. இந்த மாதிரி சிப்ஸ் ஐட்டம், காரம் சிப்ஸு, பொரி, வீல் சிப்ஸு, இந்த மாதிரி இதுவும் அவைலபிளாக இருக்கும் உங்களுக்கு. வெறும் 18 ரூபாய்க்கு இந்த ஒரு அட்டையை கொடுக்குறோம். இவங்க வந்து ஒரு பீஸ் வந்து 5 ரூபான்னு விற்கிறாங்க. இங்கே எவ்வளோ விற்கிறாங்கன்னு எனக்கு தெரியாது. நாங்கள் 18 ரூபாய்க்கு தரோம். சிகப்பு அதே மாதிரி அட்டைகள். திரி Snacks ஐட்டம்ஸ் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா லக்ஷ்மின்ற கம்பெனிலேருந்து வருது. இது பார்த்தீங்கன்னா 5 ரூபாயிலையும் அவைலபிளாக இருக்கும், 10 ரூபாயிலும் அவைலபிளாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 வெரைட்டி இருக்குது. மிச்சரு, பூந்தி, காராசேவு, தட்டு வடை, முறுக்கு, அது மாதிரி நிறைய வெரைட்டி, ஒரு 10 வெரைட்டி அவைலபிளாக இருக்கும். இதில் வந்து 10 ரூபாய் இது இருக்குது, 5 ரூபாய் இது இருக்குது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா பிஸ்கெட் ஐட்டம்ஸு. இதில் வந்து 5 ரூபா பிஸ்கெட்டில் இருந்து 200 ரூபா வரைக்கும் இருக்குது. இதெல்லாம் இலந்த வடை ஐட்டம்ஸு. இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி ஐட்டம்ஸை ஒரு 10 வெரைட்டி வந்து கலர்ஃபுல்லாக இருக்கும். சுனாமி குடம்னு சொல்லுவாங்க. இது அவைலபிளாக இருக்கும். இந்த வந்து நாங்கள் வந்து இது வந்து 40 ரூபாய்க்கு இருக்கும். நாங்கள் வந்து பல்காக எடுக்கிறப்ப வந்து 28 ரூபா அந்த ரேஞ்சுக்கு தருவோம். 40 ரூபாய்க்கு இருக்கும். இதெல்லாம் நல்ல லாபம் உள்ள ஐட்டம். இது பாருங்கள், Snacks ஐட்டம், குழந்தைங்களுக்கு கொடுக்குற Snacks ஐட்டம், முறுக்கு, அந்த மாதிரி எல்லாம் மிச்சரு, டால் மிச்சரு, அவுல் மிச்சரு, மெட்ராஸ் மிச்சரு அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக நீங்கள் வாங்குறது. இது நாங்கள் வந்து ஒட்டுக்காக ஒரு பல்காக வந்து நாங்கள் கொடுக்குறோம் கடைக்காரங்களுக்கு. நாங்கள் கொடுக்குறது வெறும் 520 ரூபாய்க்கு நாங்கள் தரோம். இதில் இருக்கிறது வந்து 600 ரூபாய்க்கு இருக்குது. ப்ளஸ் ஆஃபராக இந்த ஸ்டூல் வந்து நாங்கள் ஃப்ரீயாக தரோம். கஸ்டமராக இருந்தாலும் வாங்கிக்கலாம், கடைக்காரங்க இருந்தாலும் வாங்கிக்கலாம். எங்கிட்ட ரெண்டு பேத்துக்கு ஒரே விலை தான். இன்றைக்கி வந்து இந்த ஸ்டூலோடைய ஒர்த்தே வந்து 250 ரூபா. இது நாங்கள் ஃப்ரீயாக தரோம். இதுலேயும் லாபம் இருக்குது, இதுவும் உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறோம். குழந்தைங்க சாப்பிடக்கூடிய இந்த கெலாக்ஸ் அப்படின்னு வாங்க இல்லைங்களா, பாலில் சாப்பிடக்கூடிய இது மாதிரி வந்து ஒரு ஐட்டம்ஸ் ஒரு 4-5 வெரைட்டி இருக்குது. இது வந்து குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸுக்கு இந்த மாதிரி நாங்கள் தரோம். இந்த மாதிரி இருக்குது. இதெல்லாம் வந்து எங்கள் பல்காக நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இந்த பிங்கோ வெரைட்டியும் நாங்கள் ஹோல்சேலில் கொடுத்துட்ருக்கோம். பாருங்கள், இந்த 90 கிட்ஸுக்கு தகுந்த மாதிரி அந்த காலத்து அனிமல் குச்சின்னு சொல்லுவாங்க, இதுக்கு பேர் அனிமல் குச்சி. இது மிளகாய் மிட்டாய். இது வந்து பச்சை மிளகாய், அதே வந்து இது சிகப்பு மிளகாய். இந்த மாதிரி இது வந்து மிட்டாயாகவும் உங்களுக்கு கிடைக்குது. இதெல்லாம் வந்து 1/2 லிட்ரு. கடைக்கு வந்துட்டீங்கன்னா எதுவும் வேற கடைக்கு போக வேண்டிய அவசியம் கிடையாது. சப்போஸ் ஏதாவது தேவைன்னா எங்களுக்கு சொன்னீங்கன்னா அதையும் நாங்கள் அடுத்தப்ப நாங்கள் எடுத்து கொடுத்துருவோம். அதே போல் எங்களை சொல்லிட்டு ஒரு 1 hour wait பண்ணால் கூட நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். இது பாருங்க, பெட்டி கடைகளுக்கு தேவையான அந்த கடுகு, உளுத்தம் பருப்பு இதெல்லாம் வந்து நாங்கள் வெறும் 5-5 ரூபா பேக்கிங்கில் வந்து நான் அவைலபிளாக கொடுக்குறோம். நாங்கள் வந்து வெறும் 45 ரூபாய்க்கு தருவோம், 60 ரூபாய்க்கு இருக்குது. அதே போல் கருவாடு வந்து கிட்டத்தட்ட பார்த்தா ஒரு 4-5 வெரைட்டி வந்து நாங்கள் வந்து 10 ரூபா விற்கிற மாதிரி நாங்கள் தரோம். அது போக இந்த மாதிரி பட்டாணி, கடலக்கொட்டை, பொட்டுக்கடலை, இந்த ஒரு பொட்டுக்கடலை வாங்கினாவே அவங்க வந்து ஒரு சமையல் செய்யறதுக்கு இதாகும். அதெல்லாம் வெறும் நாங்கள் வெறும் 45 ரூபாய்க்கு நாங்கள் தரோம், 60 ரூபாய்க்கு இருக்கும். அதே மாதிரி எல்லாமே இருக்குது. இதில் வந்து எல்லா வெரைட்டியும் இருக்குது. நீங்கள் வந்து தேவைக்கு வாங்குற மாதிரி எல்லாமே இருக்குது. அது போக ஷாம்பு இங்கே பார்த்தீங்கன்னா, அதில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஊறுகாய் செக்ஷன். இதெல்லாம் ஊறுகாய் ஐட்டம். ஊறுகாய்லாம் வந்து 1 ரூபாயில இருந்து 5 ரூபா வரைக்கும். 5 ரூபா இருந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெட் ஜாரில் வந்து சின்னது 1/4 கிலோ, அரை கிலோ, 1 கிலோ, 5 கிலோ அவைலபிள். இந்த 5 கிலோ வந்து மேரேஜுக்கு நிறையா வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து வெறும் 300 ரூபாய்க்கு தரோம். வெறும் 300 ரூபாய்க்கு தரோம். 5 கிலோ ஜாரே வெறும் 300 ரூபாய். அந்த மாதிரி எங்களுக்கு இந்த மாதிரி ஜார் இருக்குது. இதில் சின்ன ஜாரு, பெருசு எல்லாமே அவைலபிள் இருக்குது. அடுத்து ஷாம்பு ஐட்டம். ஷாம்பு ஐட்டம் எல்லாமே இங்கே வந்து ஹோல்சேலில் உங்களுக்கு எப்பயுமே கிடைக்கும். கொசுபத்தியை வந்து நம்ம ஹோல்சேல் விலையில் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். கொசுபத்தியே பார்த்தீங்கன்னா இது வந்து காயில் டைப்பில் இருக்குது. அதே வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து ஊதுபத்தி டைப்லேயே வந்துருக்குது. இது வந்து எந்த வித இடைஞ்சலும் இல்லாமல் ஹெர்பல்லே வருது. ஊதுபத்தி பார்த்தீங்கன்னா வெறும் 1 ரூபா ஊதுபத்தி ஸ்டார்ட் ஆகி 1 ரூபா, 2 ரூபா, 5 ரூபா, 30 ரூபா, 50 ரூபா, 100 ரூபா வரைக்கும் இருக்குது. இது பாருங்க, நீங்கள் வெளியே கடையில் போய் வாங்கினீங்கன்னா 100 ரூபா, நாங்கள் கொடுக்குறது வெறும் 80 ரூபா. இது வந்து ஊதுபத்தி கிட்டத்தட்ட 3 மணி நேரம் இந்த ஊதுபத்தி எரியக்கூடிய தன்மை கொண்டது. ஆனால் இந்த வாசனை வந்து ஒரு நாள் ஃபுல்லாக வீட்டில் இருக்கும். அந்த மாதிரி இந்த ஊதுபத்தி மேக்சிமம் இது பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு வாங்கிட்டு போகிறாங்க. மண்டபத்தில் வந்து பற்ற வச்சுட்டாங்கன்னா அந்த ஃபங்க்ஷன் முடிகிற வரைக்கும் இது நல்லா போயிட்டுருக்கு. வணக்கம். இவ்வளோ நேரம் பொறுமையாக என்னுடைய வீடியோவை பார்த்துருந்தது ரொம்ப நன்றி. வாரத்தில் 7 நாளும் எங்களோட கடை வந்து இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை மட்டும் அரை நாள் விடுமுறை இருக்குது. மீதி எல்லா நாட்களும் கடை வந்து இது கிடைக்கும். உங்களுக்கு என்ன தேவையோ ஹோல்சேலில் வரைக்கும் நீங்கள் எப்போ வேணால் எதை வேணால் வாங்கிக்கலாம். எதுவும் இல்லைனாம இங்கே கிடைக்கும்.
ஒரு வழியாக வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி உங்களுக்கு நிறைய வீடியோஸ் வேணும் அப்படின்னா உங்களுக்கு எந்தெந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னு சொல்லிட்டு அதை மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ அடுத்தடுத்த வீடியோஸில் அதையும் நம்ம கவர் பண்ணிடலாம். ஸோ அவ்வளோதான் மக்களே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த வீடியோஸை ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களை இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நான் உங்கள் எம்கே. பாய்.